ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள், அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வந்து பாஜக தலைமை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக மாநில அணு அலுவலக செயலாளர் எம் சந்திரன் அவர்கள் தற்போது ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான திரு Sri H Raja ex M L A அவர்களின் சுற்றுப்பயண விவரம். தற்போது அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து நடத்திட கட்சியின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்படுகிறார். சுற்றுப்பயணம் இனிதே நடந்திட அனைவரும் தங்களுடைய முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு எம் சந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கும் சரி, நம்ம எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கும் சரி ஒரு முக்கிய ஒரு பொறுப்பாளராக இருந்து அந்த யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததாக இருக்கட்டும், மற்றும் இந்த தேர்தலை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடித்ததாக இருக்கட்டும், திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுடைய உழைப்பு வந்து ரொம்பவுமே அதிகமானது. இந்த நிலையில் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை நம்பி இன்றைய பொறுப்பை ஒப்படைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது முக்கியமாக அவர் சொல்ல வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மீது நம்பிக்கை வைத்த மாவட்ட வாரியாக உறுப்பினர்கள் மதிப்பாய்வு கூட்டங்களுக்கு ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமித்த தலைவர் annamalai மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா அவர்கள், பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் வந்து அவர்களுக்கு பாஜக முக்கிய தலைவர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்காரு. கண்டிப்பாக அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இந்த பயணமும் அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகம் முழுக்க பாஜகவுடைய உறுப்பினர் சேர்க்கை மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமம் மற்றும் ஒவ்வொரு வார்டு முதற்கொண்டு அனைத்து பகுதிகளிலும் பாஜகவினர் மும்முரமாக உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்ம பாஜகவினோட உறுப்பினர் சேர்க்கை இந்த வரும் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம பாஜகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் உழைக்கும் உழைப்பால் தான் பாஜக வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. அந்த உழைப்பை வலுப்படுத்தும் விதமாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய ஒற்றை சக்தியாக, மோடி அவர்களுடைய சக்தியாக நம்ம பாஜக தொண்டர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.